அனைவருக்கும் வணக்கம். யானை பற்றி பேசணும் அப்படிங்கும்போது எங்கிருந்து தொடங்குறது அப்படிங்கிறது பெரிய குழப்பமான விஷயமா இருக்குது இப்போ வரைக்கும். கிட்டத்தட்ட எனக்கு இந்த தொகுப்பு ஒரு பத்து பன்னெண்டு நாள் நாட்களுக்கு முன்னாடியே என் கைக்கு வந்துருச்சு. நான் அப்போவே வாசிச்சிட்டேன். ஆனால் அது சம்மந்தமாக சாரா சார்கிட்டயோ மஞ்சுளா மேம்கிட்டயோ இப்போ வரைக்கும் நான் கூப்பிட்டு பேசலை. சரி, நம்ம இங்கே பேசும்போது அதை சம்மந்தமாக பேசிக்கலாம் அப்படின்னு. உண்மையில் இந்த தொகுப்புக்கு பெயர் மட்டும்தான் இரண்டு கிராம் யானை. ஆனால் இதில் இருக்கிற கவிதைகளை என்னால் சுமக்கவே முடிய மாட்டேங்குது, சுமக்கவே முடிய மாட்டேங்குது. ஏன்னா ஒரு படைப்பு என்ன செய்யும் அப்படிங்கிறத போன நிகழ்வில் தோழர் பா காளிமுத்து அவர்களுடைய தொகுப்பு பற்றி பேசும்போது சொன்னேன். சிலருக்கு செய்யும், அறிவூட்டும், உணர்வூட்டும் அப்படின்னலாம். ஆனால் இவ்வளோ பெரிய பார மனநிலைக்கு வந்து கொண்டு போயிருமா? காரணம் வேற ஒன்றும் இல்லை, நம்ம வெறும் யானையை இது நாள் வரைக்கும் நம்ம எப்படி பார்த்துருக்குறோம் அப்படிங்கிற ஒரு கவலை தான். ஏன்னா ஒரு யானை போகுதுனாலே பரவசமாயிரும். யானைங்கிற ஒரு சொல்லை கேட்டுட்டாலோ இல்லை எங்கேயாவது ஒரு பி பிளறல் சத்தம் கேட்டுட்டாலோ நம்ம உடனே சந்தோஷப்பட்டுருவோம். பக்கத்தில் எங்கேயோ யானை. என்னுடைய நான் முதல் முதலாக நேரில் யானையை பார்த்தது என்னுடைய நினைவில் இருந்தது ராமர் பண்ணை அப்படிங்கிற ஒரு இடத்துல ராமர் கோவில் நிகழ்வு நடக்கும். அதில் நான்காவது வாரத்துக்கு யானை வந்து சிறப்பு அழைப்பாளராக அங்கே வந்துடுவார். அந்த ராமரனுடைய படத்தை வந்து பட்டம் மாதிரியான இதை வந்து செமந்து கொண்டு வருவாங்க. நான் என்னோடய சிறு சின்ன வயசில், ரொம்ப சின்ன வயசில் முதல் முதலாக யானை பார்த்தது அங்கே தான். கொஞ்சம் வளர வளர அதே திருவிழா நட தொடர்ந்து நடந் நடந்துகிட்ருக்கு. எல்லா வருட புரட்டாசி சனிக்கிழமைகளில் நாலாவது வாரத்துக்கு அங்கே ஒரு யானை வந்துடும் அப்படிங்கிற நினைவுக்காகவே அந்த கோவிலுக்கு போயிடுவோம் பசங்க. சின்ன வயசில் தூரமாக இருந்து பரவசத்தோடு பார்த்ததை தாண்டி வளர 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 அதுக்கு உணவளிக்கிற இடத்துக்கு நாங்கள் நகர்ந்தோம். அங்கே ஏதாவது மரத்தில் ஏறி பச்சை மட்டையை உடச்சி கொண்டு வந்து போடுவோம். இப்படியெல்லாம் பண்ணிகிட்டு வந்தோம். ரொம்ப ரீசண்டாக இன்னும் நெருக்கமாக யானையை வந்து எப்படி பழக்கப்பட்டோம்னா, எங்களுடைய இந்த சித்தி வீடு கோவிந்தாபுரம் அப்படிங்கிற ஒரு இடத்துல இருக்குது. அங்கே இருந்து மீன்கரை அப்படிங்கிற ஒரு இடத்துல புதிதாக ஒருத்தர் வந்து ஒரு யானையை வாங்கி வளர்த்திட்டு இருக்கார். எதற்கு வாங்கினாரு, எதை வளர்த்துட்டாருங்கிறத தாண்டி ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்து அந்த வீட்டு சாலை வழியாக அந்த யானை வந்து தொடர்ந்து வந்துட்டே இருக்குது. கிட்டத்தட்ட இந்த ஒன்றரை மாத காலமாக அதை வந்து வாக்கிங் கூட்டிகிட்டு வர்றாங்க யானையை. அப்போ வரும்போது இந்த தொகுப்பு ஒரு வேளை அதுக்கு முன்னாடி கிடச்சிருந்துச்சுன்னா அந்த யானையை நான் எப்படி பார்த்துருப்பேன் அப்படின்னு எனக்கு தெரியாது. அதற்கு முன்னாடி அந்த யானையை பார்த்தங்கிறனால கிட்டத்தட்ட ஜனவரிக்கு முன்னாடி இருந்தே இந்த யானை வந்துட்டுருக்கு. போன பொங்கலுக்கு வாங்கி சாப்பிட்ட கரும்பனுடைய மிச்சங்களை வந்து நாங்கள் பதியம் போட்டு வச்சிருந்தோம். அது வீட்டினுடைய கொள்ளையில் நிறைய அடுக்கடுக்காக கரும்புகள் வளர்ந்துருந்தது. இந்த யானை வர தொடங்கினதை கிட்டத்தட்ட எல்லா நாளும் ஒரு ஐ ஐந்தோ பத்தோ கரும்புகளையோ வெட்டி வெட்டி அந்த யானை கொடுத்துட்டணும். ஏன்னா யானையினாலே எல்லாருக்கும் பிடிக்குமில்ல, அந்த ஒற்றை காரணத்துக்காக. இந்த தொகுப்பு படித்ததுக்கப்புறம் தான் தெரியுது யானைன்னா என்ன, யானையை நம்ம எப்படி பார்த்துட்டு இருந்திருக்கிறோம், இனி எப்படி பார்க்கணும் அப்படிங்கிற பல திறப்புகளை வந்து இந்த தொகுப்பு கொடுக்குது. யானைன்னா என்ன அப்படிங்கிற இடத்துலேருந்து தொடங்கிடுவோம். அரசர்களிடம் இருந்தது யானை அல்ல, அடக்கியதாய் கனவு கண்ட அவர்களின் அதிகாரம். அரசர்களிடம் இருந்தது யானை அல்ல, அடக்கியதாய் கனவு கண்ட அவர்களின் அதிகாரம். மரங்களை தூக்குவது யானை அல்ல, உழைப்பாளி. கோவிலில் இருப்பது யானை அல்ல, புனி புனிதம் ஏற்றிய உயிரி. சர்க்கஸில் இருந்தது யானை அல்ல, சர்க்கஸில் இருந்தது யானை அல்ல, வித்தை பெறும் கோமாளி. வித்தை பெறும் காட்டுமலை, வித்தை பெறும் கோமாளி. உயிரியல் பூங்காவில் இருப்பது யானை அல்ல, குழந்தைகளின் ஈர்ப்பு. கையேந்தி கவளம் வாங்குவது யானை, வாங்குவதல்ல யானை. மூங்கிலும் வெட்பாலையும் வனத்தில் முறித்து உண்டு வனம் வளர்க்கும் பேருயிரி. மூங்கிலும் வெட்பாலையும் வனத்தில் முறித்து உண்டு வனம் வளர்க்கும் பேருயிரி. இதுதாங்க உண்மையிலுமே யானை. நம்ம பார்க்கறது எப்படியெல்லாம் எங்கெங்கெல்லாம் வச்சு பார்த்தோம் அப்படிங்கிறத கவிஞர் சொல்கிறாங்க. ஆனால் அதுவா யானை அப்படிங்கிற ஒரு கேள்வியில் அந்த கவிதையினுடைய இறுதியில் சொல்கிறாங்க, காட்டில் அது தன்னுடைய இயல்பில் இருக்கணும், அதுக்கு பேர் தான் யானை. அது அல்லாததுக்கு நம்ம நம்மளே பேச்சு வழக்கிலேயே சொல்லிடுவோம், இது கோயில் யானை, மரம் தூக்குற யானை, இது கும்கி யானை, இப்படி நம்மளே சொல்லிடுறோம். அப்படின்னா என்னென்னா அது யானை அல்ல அப்படிங்கிறத இந்த கவிதை நமக்கு உணர்த்துது.
இந்த யானை இருக்குது, வளர்ப்பு யானையாக அது ஆயிடுச்சுனாலே கூடவே பாகன் அப்படின்னு ஒரு ஆள் இருக்கணும். அந்த பாகன் யாராக இருக்கிறார் யானைக்கு அப்படின்னா, தாயாக இருக்கிறார், தந்தையாக இருக்கிறார் அப்படிங்கிற ரெண்டு இடங்களை ரெண்டு கவிதைகள் மூலியமாக சொல்கிறாங்க. அது இல்லாமல் இந்த கரு வந்து கவிதைகளுக்குள்ள பல இடங்களில் வருது. தந்தையாக இருக்கிற இடம் அப்படின்னு எதுன்னு பார்த்தோம்னா, அந்த கவிதையினுடைய தலைப்பே தந்தைமை. நடுநகருக்குள் திருவிழா செண்டை ஒளிக்குள் வெளி வெடிகளுக்கு இடையில் அச்சமின்றி யானை நிற்கிறது. யானை மகனாகிறது. இந்த இடத்துல யானை மகனாகிறதுன்னா அப்போ தந்தை அங்கே யாரா இருக்கிறார்? பாகன் அப்பாவாகிறார். தந்தையின் கைப்பிடித்து நடக்கும் குழந்தைகளுக்கு அச்சம் என்பது அடித்தாடும் ஒரு பந்து. இதை நம்ம வேற ஒரு தளத்துக்கு பொருத்தி பார்ப்போம். இப்போ இந்த சூழல் இருக்குல்லங்க, இந்த கவிதையினுடைய சூழல், நடுநகருக்குள் வந்து ஜனக்கூட்டம் இருக்கக்கூடிய இடம், திருவிழாவுடைய மேலதாளங்களுடைய இசை, அந்த ஒளி சத்தம் எல்லாம் நிறைஞ்சிருக்கு. அங்கே வெடி கதனைகள் மாதிரியான பெரு வெடிகள் வந்து இருக்குது. இத்தனைக்கும் பயப்படாமல் அங்கே யானைகள் இருக்குது. ஆனால் ஒரு காட்டு யானை வழி தவறி குடியிருப்பு பகுதிக்குள் வந்துருச்சுன்னா அந்த யானைகளை காடு நோக்கி விரட்ட முதல் ஆயுதமாக இருக்கிறது இந்த பட்டாசு தான். இந்த வெடிகளை வீசி வீசி தீ பந்தங்களை காட்டி யானைகளை விரட்டுறாங்க. அந்த யானை வளர்ப்பு யானையாக ஒரு மனிதன் கையில் வந் வரும்போது இந்த மாற்றங்கள் எல்லாம் நடக்குதுங்கிறத இந்த கவிதையில் காட்டுறாங்க. அப்போது இங்கே இருக்கக்கூடிய யானைக்கு வேறு விதமான வலு இந்த நம்மளால் மனிதனால் ஊட்டப்படுகிறது. ஆனால் காட்டில் இருக்கக்கூடிய யானை வேறு விதமான பலங்களோடு இருக்குது. இதே பா பாகன் வந்து அந்த யானைக்கு தந்தையாகவும் சாரி தாய்மையோடும் இருக்கக்கூடிய ஒரு ஆளாக மாறுற ஒரு இடம் இருக்குது இந்த கவிதைக்குள்ளே. அந்த கவிதைக்கு வந்து கவிஞர் கொடுக்கக்கூடிய தலைப்பு வந்து பெரும் குழந்தை, பெரிய குழந்தை அப்படிங்கிறார். அடுத்த முறை யானைக்கு ஒரு பழம் கொடுக்கும் முன்பு பாகனின் கண்களை பாருங்கள். பாகனின் ஒப்புதலின்றி எதையும் ஏற்காது யானை. பருப்புச்சோற்று கிண்ணிகளேந்தி இடுப்பில் இடுக்கிய குழந்தைகளின் தாய்களும் பாகன்களும் வேறு வேறு அல்ல அப்படின்னு அந்த கவிதை முடியும். அவ்வளவு ஒரு தந்தையாக இருந்து எதுக்கும் பயப்படாத ஒரு யானையும் அவர்தான் வளர்த்துகிறார். எதை எப்போ எங்கே எப்படி செய்யணும் அப்படிங்கிற அந்த அன்பு உள்ளம் கொண்ட அந்த யானையும் பாகனால் இருக்குது. இந்த தொகுப்புள்ள இருக்கக்கூடிய பல கவிதைகளில் ஒரு கவிதை வந்து தோழர் கவிஞர் ஜி சிவகுமார் அவர்கள் சொல்லியிருப்பாங்க. பாகன்கள் உண்டு பாகிகள் உண்டா அப்படின்னு ஒரு குழந்தை கேட்குற ஒரு கவிதை இதுக்குள்ள இருக்குது. அதை அவர் வந்து மென்ஷன் பண்ணி காட்டியிருப்பார். ஆனால் நம்ம இங்கே எனக்கு ஒரு சந்தேகம், அது அது சரியா அப்படின்னு தெரியல. காளைகள் வந்து மஞ்சு விரட்டுக்காக தயார் பண்ணுற இது வந்து பெரும்பான்மையாக வந்து பெரும்பான்மையாக யாராக இருக்காங்கன்னா பெண்களாக இருக்காங்க. வளர்ப்பு யானைகளை நம்மளுடைய பார்வைக்கு கொண்டு வர்ற ஆட்கள் தான் இவர்களே ஒழிய, சாப்பாடு கொடுக்கறது எல்லாம் சரி, அதை தாண்டி அவங்க வீட்டில் பராமரிக்கிறாங்களான்னு எனக்கு தெரியாது. நண்பர்கள் யாராவது தெரிஞ்சால் சொல்லலாம். அடுத்தது, யானையை வந்து நம்ம பார்த்த பார்வையிலிருந்து இன்னும் நம்ம எதையெல்லாம் கவனிக்கலை அப்படின்னு நான் முன்ன முன்னாடியே சொன்னேன். அப்படியான ஒரு இடம். ஏன்னா நமக்கு வந்து அது வந்து ஒரு பரவசம், அது ஒரு ஈர்ப்பு, அது ஒரு சந்தோஷம், அது ஒரு பேர் உயிர். அது நடந்து போகிற அந்த அசைவுகளுக்கே வந்து நம்ம நம்மளை மறந்து அங்கே நின்றுவோம். இப்படியெல்லாம் இருந்தாலும் கூட யானையை நம்ம பார்க்கும்போது அதை மட்டும் பார்க்காதீங்க அப்படின்னு பொட்டில் அரைஞ்ச மாதிரி ஒரு கவிதை. அந்த கவிதை என்னென்னா, சுட்டவடு அப்படிங்கிற தலைப்பில் இந்த தொகுப்புல இருக்குது. வெற்றியோ தோல்வியோ அடங்க மறுத்ததன் அடையாளம் வேண்டும். ஜெயிச்சமா தோத்தமாங்கிறது விஷயம் இல்லை, நான் வந்து உங்கள்கிட்ட அடங்க மறுத்துருக்கேன், அது ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் நீங்கள் என்னை அடக்கியாண்ட அப்படிங்கிறது வேறு விஷயம். ஆனால் நான் உங்கள்கிட்ட வந்து சரணடையும் போது நான் வந்து சும்மா இருக்கலையே, நீ சொல்கிறதுக்கெல்லாம் நான் தலையாட்டலையே, அதை தலையாட்டுற வரைக்கும் நீ என்னை பயிற்றுவித்துட்டு இருக்கிற, இல்லைன்னா அப்படியான ஒரு ஆளாக நீங்கள் மாற்றிடுறேன். இது வந்து யானைக்கு மட்டும் பொருந்தாது, இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய மனிதர்களிலிருந்து எல்லா உயிரினங்களுக்கும் பொருந்தும். குறிப்பாக நூற்றுக்கு நூறு மனிதர்களை பொருத்திக்கலாம். ஏன்னா நம்ம நம்மளுக்கான மனிதர்களை நம்ம அப்படி தான் ட்ரெயின் பண்ணிக்கிறோம். ஒரு நிறுவனத்துக்கு ஊழியர், ஒரு கடைக்காரனுக்கு வந்து பொருட்கள் வாங்கக்கூடிய வாடிக்கையாளர், இப்படி நம்ம நம்ம ட்ரெயின் பண்ணிக்கிறோம். கவிதைக்கு வருவோம். வெற்றியோ தோல்வியோ அடங்க மறுத்ததன் அடையாளம் வேண்டும். அடுத்த முறை ஒரு யானையை சந்தித்தால் அதன் காது மடலையும் முன்னங்கால்களையும் பாருங்கள். அங்குச ஊசிகளின் தழும்புகள் அப்படின்னு அந்த இது. யானையை நம்ம எத்தனையோ தடவை பார்த்துருக்கோம், தள்ளி நின்னே பார்த்துருப்போம். அதனுடைய பரவசத்துக்காக இல்லைன்னா சந்தோஷத்துக்காக என்ன செஞ்சோம்னாலும் யானையினுடைய அந் பார்க்க வேண்டிய இடத்த நம்ம பார்க்க தவறிட்டோம் அப்படிங்கிறதெல்லாம் அந்த வாசி தொகுப்பை வாசிக்கும்போது ஒரு கஷ்டமான ஒரு விஷயமா இருந்துச்சு. துர்க்கனவு அப்படிங்கிற ஒரு கவிதை இந்த தொகுப்புல இருக்குது. யானை வந்து மனிதர்களுடைய கனவுல வந்தால் நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க.
சரிதான், யானையின் கனவுல மனுஷன் வந்தா அப்படின்னு கவிஞர் கேட்குறாரு. இந்த இடத்த நான் கொஞ்சம் இன்னும் வசதியாக கொஞ்சம் வளைச்சிக்கிறேன், ஒரே ஒரு சொல்லை மட்டும் மாற்றிக்கிறேன். யானையின் கனவில் மனிதன் வந்தால் அப்படிங்கிற வந்தால் கெட்டது என்று யானைக்கு யாராவது சொல்லியிருப்பார்களா அப்படின்னு கவிஞர் கேட்குறாங்க. யானையின் கனவில் மனிதன் வந்தால் கெட்டது என்று யானைக்கு யாராவது சொல்லியிருப்பார்களா? ஆனால் யானையினுடைய வழித்தடத்தில் நம்ம போய் நின்றுட்டு அதுக்கு கெட்டதை பண்ணிட்டு இருக்கிறோங்கிறத நம்ம உணரணும். இந்த இடத்துல யானையின் கனவில் அப்படிங்கிறதுக்கு பதிலாக யானையின் வழியில் மனிதன் வந்தாலே கெட்டது தான் இங்கே நடந்துட்டுருக்கு. அதை வந்து நம்ம உணரணும். யானையினுடைய வழித்தடத்தில் நம்ம ஆக்கிரமித்து நம்மளுடைய வசதிகளாக ரெசார்ட்டு அப்படியான பொருளாதாரம் மீட்டுவதற்கான எல்லா வாய்ப்புகளும் நம்ம அங்கே உருவாக்கி வச்சுருக்கிறோமே ஒழியே அது வந்து நம்ம வழியில் அது வரல. எனவே யானையின் கனவில் அப்படிங்கிறத நான் இப்படி புரிஞ்சு வாசிட்டேன். யானைக்கு வந்து கனவுல மட்டுமல்ல, நேர்லேயும் எத்தனையோ பிரச்சனைகளை வந்து நம்ம கொடுத்துட்ருக்குறோம். இப்படி பொட்டில் அரைஞ்ச மாதிரி ஒவ்வொரு கவிதையும் நம்ம கவனிக்காத ஏதோ ஒரு பகுதியை தொட்டு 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 நகர்ந்துட்டே இருக்குது. அப்படி நகர்ற இந்த தொகுப்பில் இந்த தொகுப்பே பெரிய பாடம் தான். நம்ம இவ்வளோ நாள் யானையை நம்ம எப்படி புரிஞ்சு வச்சுருக்கோங்கிறத உடச்செறிஞ்சிட்டு யானை இனிமேல் நீங்கள் இப்படி பாருங்கள் இப்படி பாருங்கன்னு ஒரு விஷனை பார்வை கோணத்தை வந்து நம்மளுக்கு இந்த தொகுப்பு உருவாக்கி விட்டுரும். இந்த பாடமாக இருக்கிற அந்த கவிதையில் பாடம்னு ஒரு கவிதை இருக்குது. அந்த கவிதை என்ன சொல்லுதுன்னா ரொம்ப முக்கியமான இடம். ஏன்னா நம்மளாம் இங்கே தமிழ் இலக்கியம் படித்தோம் அப்படிங்கிறத தாண்டி நம்ம வெறுமனே படிச்சுட்டு மட்டுமே போயிட்டுருக்குறோம். அதை எதிர்த்து நின்று இல்லைன்னா அதனுடைய நிறை குறைகளை இன்னும் ஆழமாக நம்ம கவனிக்க தொடங்கலைங்கிற இடம். பாடம் ஆயிரம் யானையை கொன்றவர்களுக்கு பாடும் பாட்டு பரணி. இடை நிறுத்துகிறது ஒரு குரல். ஆயிரம் யானையை வள வளர்த்தவர்களுக்கு பாடல் இருக்கிறதா டீச்சர்? ஆயிரம் யானைகளை கொன்றாங்க சரிதான், ஆனால் அந்த படை தயார் பண்ணி கொண்டு வந்திருக்கு. நம்மள கொண்டு வந்து தயார்படுத்தி கொண்டு வரணும்னா வளர்த்துருக்கணும். வளர்த்தவங்களை பற்றின ஒரு பாட்டு இருக்கா? ஆயிரம் கா யானைகளை கொன்றவர்களை பாடுவதற்கு பரணின்னு ஒரு தனி இலக்கிய வகையே இருக்கும்போது வளர்த்தவனை பற்றி பாடின பாட்டு இருக்கா அப்படின்னு எனக்கு இனிமேல் தைரியமாக சொல்லிக்கலாம். தமிழ் இலக்கியம் அப்படி எதையுமே குறை சொல் அதாவது குறையாக விட்டு செல்லாது. தமிழ் இலக்கியத்தில் யானைங்கிற அந்த பேர் உயிர் பற்றின சொற்கள் மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பதுக்கு மேலே கிடைக்கிது. நம்ம தமிழ் விக்கியில் இந்த மாதிரியான இணையதள தரவுகளில் பார்த்தீங்கன்னா தெரியும். தமிழ் இலக்கியம் வாசிக்கும்போது சங்கை குறிப்பாக சங்க இலக்கியம் வாசிக்கும்போது தெரியும். கரி, வேலம், பிடி, களிறு, எத்தனையோ பெயர்கள்.
அப்படி இருக்கக்கூடிய இதில் இது விட்டுப்பட்டுருச்சா அப்படின்னா இனி அப்படி சொல்ல முடியாதல்ல, இப்படி ஒரு தொகுப்பு இருக்கே, இனிமேல் நம்ம மாறு தட்டி சொல்லிக்கலாம், வளர்த்தவர்களை பற்றி பாடுறதுக்கான எண்ணம் எங்கள்கிட்ட இருக்குது, நாங்கள் பாடியிருக்கிறோம் அப்படிங்கிறது. அதை தாண்டி இந்த தொகுப்பு பற்றி பேசுகிறதுல ஒரு இறுதியான விஷயமாக நான் சொல்ல நினைக்கிறது, இந்த இரண்டு கிராம் யானை அப்படிங்கிறது தொ வெறும் தொகுப்பினுடைய தலைப்பு தான், இந்த பாரத்தை செமக்க முடியலை அப்படின்னு. கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் வந்து இந்த தொகுப்பை வாசிச்சிருங்க. ஏன்னா இது வாசிக்கும் போது தான் நம்ம சுற்றி இருக்கக்கூடிய நம்ம வளர்க்கிற பிராணிகள் மட்டுமல்ல, நம்ம கண்டுக்காத சின்ன சின்ன உயிர்களும் கூட நம்மளுடைய வாழ்வியலுக்கு எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கும். எனக்கு ஒரே ஒரு ஆச்சரியந்தான், வெளிநாட்டவர்களை பார்க்கும்போது, நம்ம நேஷ்னல் ஜியாகிரஃபி டிஸ்கவரி சேனலெல்லாம் பார்க்கும்போது ஒரு எறும்பை பற்றி தனியாக ஒரு பத்து நாளுக்கு ப்ரோக்ராம் போயிட்டே இருக்குது. எறும்புகள் எத்தனை வகை இருக்குது, அது என்ன எப்படி இயங்குது, அதனுடைய செயல்பாடுகள் என்ன, அதனுடைய இனப்பெருக்கம் எப்படி எல்லாம் இருக்குது. ஒரு பட்டாம்பூச்சி எடுத்துட்டோம்னா பட்டாம்பூச்சியில் எத்தனை வகை இருக்குது, தனித்தனி புத்தகங்களாக வந்துகிட்டே இருக்குது. நம்மக்கிட்டேயும் அது இல்லாமல் இல்லை, சங்க இலக்கிய தொட்டு நம்மக்கிட்ட இருக்குது. ஒவ்வொரு சின்ன சின்ன உயிரினுடைய அதனுடைய உறுப்போ அதனுடைய குணமோ ஏதாவது ஒன்று தான் நம்மளுடைய அகப்பொருளில் வந்து இறைச்சியாவோ ஓமையாவோ உள்ளுரையாவோ நம்ம பயன்படுத்திகிட்டு இருக்கிறோம். ஆனால் அந்த கண்ணி அறுபடாமல் இருக்குது. நவீன இலக்கியம் வரை அது தொடர்ந்து வந்துட்டு இருக்குதுங்கிறத தாண்டி இந்த மாதிரி ஒவ்வொரு உயிர்கள் சார்ந்த இன்னும் தெளிந்த ஒரு அறிவியலான விஷயங்களை இன்னும் கலைநயத்தோடு கொடுக்கக்கூடிய படைப்புகளை நம்ம இந்த தமிழ் சமூகம் உருவாக்கும் அப்படின்னு நம்புகிறோம். ஏன்னா போன தொ இலக்கிய வட்டத்தில் வந்து புள்ளி வண்டுகள் பிரசவிக்காத காலம் அப்படிங்கிற தொகுப்பு பற்றி பேசினேன். புள்ளி வண்டுகளையே மறந்துட்ட காலத்தில் புள்ளி வண்டுகள் பிரசவிக்காத காலத்தை பற்றி ஒருத்தர் எழுதுறாரு அப்படின்னு சந்தோஷமாக சொன்னேன். அதே மாதிரி இந்த தொகுப்பு இரண்டு கிராம் யானை அப்படிங்கிற பேரில், ஆனால் இந்த தொகுப்பு ஃபுல்லாமே இருக்கிற யானையை நீங்கள் வாழ்நாள் எங்கும் தூக்கி சுமந்துட்டே இருக்கலாம். அது வந்து பாரம் அப்படிங்கிறது வந்து நம்ம கவனிக்காத இடங்கள் எல்லாம் நம்மளுக்கு பாரமாக இருக்குது. ஆனால் அந்த பேருயிர் வந்து ஒரு சின்ன குழந்தையாக அந்த இரண்டு கிராமுக்குள்ளே நம்மக்கிட்ட அடங்கி அந்த யானை அப்படிங்கிற சம்மந்தமான அந்த தொகுப்பை வந்து நம்ம தூக்கி சுமக்க முடியும். இந்த தொகுப்பினுடைய முதல் கவிதை ஆசி அப்படின்னு தொடங்குது. வனத்தை பிடுங்கிவிட்டு ஒரு வாழைப்பழத்தை நீட்டும் மனிதர்களை யானை மன்னிப்பதைத்தான் யானை ஆசி வழங்குவதாக சொல்கிறோம் அப்படின்னு தொடங்குறார் இந்த தொகுப்பை. எவ்வளவு தரிசனம் பாருங்க. ஏன்னா ஒரு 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 கவிதை என்ன செய்யணும்னா இதை தான் செய்யும். நான் இவ்வளோ நாளாக இருந்த ஒரு இடத்துல இருந்து என்னை நகர்த்தி வச்சதில்ல, நம்ம வந்து அது நம்மளை ஆசீர்வாதிக்கணும்னு நினச்சிட்டுங்கிற தப்புடா, அது நம்மளை சதா காலம் மன்னிச்சிட்டே இருக்குது. எங்கிட்ட இருந்து வனத்தை பிடுங்கிட்டீங்கல்ல, பரவாயில்ல போ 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 அப்படின்னு மன்னிச்சிட்டே தான் இருக்குங்கிறது. இந்த தொகுப்பு ஃபுல்லாமே நீங்கள் கிட்டத்தட்ட நான் மடக்கி வச்சிருக்கிற பக்கங்கள் மட்டும் பேசினா இன்றைக்கி நாள் ஃபுல்லாக பேசிகிட்டு இருப்பேன். ஏன்னா அவ்வளவு விஷயங்களை இந்த தொகுப்பு எனக்கு கற்றுத்தருது. இறுதியாக ஒரு கவிதையை மட்டும் சொல்லி என்னுடைய அறிமுக உரையை நிறைவு செஞ்சுக்கிறேன். அதுக்கு முன்னாடி ரெண்டு குறிப்புகளை மட்டும் சொல்லிக்கிறேன். ஏன் ஏன்னா இது விடுபட்டு போயிடக்கூடாது. தொகுப்பில் கவிதைகள் மட்டும் இல்லைங்க, சாராஜ் சாரனுடைய ஓவியங்கள் அறுபது ஓவியங்கள். இது அவர் வந்து இந்த தொகுப்புக்கு வரைஞ்சிட்டு இருக்கும்போதே முகநூல் எழுதிட்டு இருந்தார். நான் அவரோட முகநூல் நட்பில் பல ஆண்டுகளாக இருக்கேன். ஆனால் ஐயாவுக்கு தெரியாது. ஏன்னா நம்ம அங்கே பின்னூட்டத்தில் வந்து எந்த கருத்துலையும் நம்ம பகிர்ற ஆள் கிடையாது. முடிந்த வரைக்கும் விருப்பக்குறி மட்டுமே இட்டுட்டு நகர்ந்துருவோம். ஐயா வந்து இந்த யானை ஓவியங்களை வரையும் போது ஒரு மரத்தினுடைய இலையினுடைய ஒரு பகுதி வந்து யானையினுடைய முன் பக்கத்தினுடைய தலையிலிருந்து அதனுடைய தும்பிக்கை வரைக்குமான ஒரு அமைப்பில் இருந்ததை குறிப்பு எழுதினாங்க. அந்த குறிப்பு படித்தப்போ சாதாரணமாக நம்மளுக்குள்ள நம்ம பக்கத்தில் எவ்வளோ விஷயங்கள் இருக்குது நம்ம கண்டுக்காமல் இருக்கிறோங்கிறத தாண்டி அந்த இலையை வச்சு ஒரு ஓவியம் வரைஞ்சிருந்தார். அந்த ஓவியம் மாதிரி உள்ளே நின்றுட்டுருக்கிற, நடந்துட்டுருக்கிற, குளிக்கிற, என்னென்னமோ வேலையை செய்கிற யானை ஓவியங்கள் இருக்குது. ஆனால் ஒரு க்ரியேட்டிவிட்டி அப்படின்னா அதையெல்லாம் கடந்தது தானே. இந்த யானை படத்தில் இருக்கிற இந்த முகமும் இந்த கொம்பும் இந்த துதிக்கை மாறி இருக்கிறதும் ஒரு மரத்தினுடைய இலை. அந்த மரத்தினுடைய பெயர் கூட தெரியல. அவர் அந்த குறிப்பு எழுதும்போது அதை தான் சொல்லியிருந்தார். அந்த மரம் கேரளாவினுடைய பல பகுதியில் பார்த்துருக்குறோம், ஆனால் அந்த மரத்தினுடைய பெயர் தெரியல அப்படின்னு. அப்போது கதிரவன் ஐயா தான் அதுக்கு முகப்படாம் இலை அப்படின்னு ஒரு பெயரும் கூட வைக்கலாம் அப்படின்னு குறிப்பில் சொல்லியிருந்தார். அது என்ன மரம் என்ன இலைன்னு தேடிட்டு தான் இருக்கிறோம். அது கிடைக்கும் வரைக்கும் அதற்கு வந்து கதிரவன் ஐயா சொன்ன அந்த முகப்படாம் இலை அப்படிங்கிறதே அந்த பெயராக இருக்கட்டும் அப்படின்னு சாராஜ் சார் சொல் சொல்லியிருந்தார். அதே கண்டினியூ அதுவே தொடரும். அந்த மாதிரி ஒவ்வொரு பக்கத்தினுடைய இடது பக்கமும் ஓவியங்கள். இது வந்து ரொம்ப வரவேற்கத்தக்க ஒரு விஷயம். நம்ம வந்து ஒரு கவிதை கொடுத்துட்டு அந்த கவிதையினுடைய கருவுக்கு வந்து ஓவியம் வரைஞ்சி தர சொல்லுவோம். ஆனால் அவங்க வந்து மெனக்கெட்டு வரைவாங்க. அந்த ஓவியங்களை நம்ம வந்து நம்ம எங்கெல்லாம் பயன்படுத்திடுவோம்னு பார்த்தா நம்மளுக்கு போதுமானதாக இருக்கிறது, அப்புறம் நம்ம பக்க வரைவுக்குள்ளே வர்றது, அந்த மாதிரி இடங்களுக்குள்ளே பயன்படுத்திடுவோம். நீ நான் இப்படி பேசிகிட்டே நகர்த்தும் போது உங்கள் கண்கள் எல்லாம் இந்த யானைகளை தரிசிச்சுக்கிட்டே இருக்கும். எவ்வளவு அருமையான ஓவியங்கள் இது. நம்ம சாதாரணமாக கடந்து போயிட முடியும். ஒரு கவிதை எழுதுறது வந்து ஒரு தரிசனம் நம்மளுக்கு கிடைக்கணும், அதுக்காக நம்ம காத்திருக்கணும், அதுக்கான சொல் கிடைக்கணும் அப்படின்னா ஓவியம் அப்படிங்கிறது அதை விட பேர் தவம். ஏன்னா இருக்கிற எல்லாரும் முதல் முதல்ல வரைஞ்சு பழகின ஓவியமாக வந்து யானையாக தான் இருந்திருக்கும். நீங்கள் வேணால் ரீகால் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். ஏன்னா அதனுடைய உருவம் ரொம்ப எளிமையானது. ரெண்டு கோடை போட்டு திரும்ப இங்கே ஒரு ரெண்டு கோடு போட்டு கீழே ஒரு வளையம் மேலே ஒரு வளையம் இழுத்து விட்டோம்னா யானையாயிரும். நம்மளுடைய பாளையத்தில் முதல் முதலாக நம்ம வரைஞ்ச ஓவியம் வந்து யானையாக இருக்கும். அதுக்கப்புறம் ஐநூற்றி ஐம்பத்தி மூணுன்னு போட்டு ஒரு நாய்க்குட்டி வரைஞ்சிருப்போம், அதை யாராலும் மறக்க முடியாது. இப்படியெல்லாம் இருக்கும். அதை தாண்டி இத்தனை வகையான ஓவியங்கள். இந்த ஓவியங்களை பார்க்கும்போது நான் கேரளாவில் இருக்கிறனால அங்கே எல்லா திருவிழாவுக்கும் யானை இருக்கிறனால இன்னும் பரச பரவசம் மூட்டிகிட்டே இருந்துச்சு. இப்படியான ஒரு ஆகச்சிறந்த தொகுப்பு இது. ஓவியங்களாலும் சரி கவிதைகளாலும் சரி அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. இந்த யானை எழுதாத இலக்கியமே கிடையாது, இலக்கியவாதிகளும் கிடையாது. இந்த தொகுப்புக்குள்ளே அண்ணாச்சி பழத்திற்குள்ளே வெடி வச்சுட்ட ஒரு விஷயத்தை பற்றி ஒரு கவிதை எழுதியிருப்பாங்க. இது அந்த டைம்லேயே வந்து அம்பியாசுதன் மாங்காடு அப்படிங்கிற ஒரு மலையாள எழுத்தாளர் மாதృభூமி இதழில் காட்டின் மகள் அப்படின்னு சொல்லி ஒரு சிறுகதையாகவே எழுதிட்டாங்க. அந்த கதையை படிச்சுட்டு பல நாள் தூங்கலை, ஏன்னா அவ்வளவு ஒரு இதானது. அந்த கதையை வந்து யுமாவாசி அண்ணன் அவர்கள் வந்து தமிழில் உடனுக்குடனே மொழிபெயர்த்து அவரோட முகநூலில் பகிர்ந்திருந்தார். ரொம்ப முக்கியமான கதை. அதே மாதிரி ஜெயமோகன் அவர்கள் எழுதின அறம் தொகுப்பில் இருக்கிற யானை டாக்டரை மறக்கவே முடியாது. ஏன்னா அந்த டாக்டர் கே அப்படிங்கிற அந்த மருத்துவர் நம்ம இவ்வளவு பக்கத்தில் இருக்கக்கூடிய டாப் ஸ்லிப்பில் இருந்தார் அப்படிங்கிறதெல்லாம் வேற. இவ்வளவு டாப் பக்கத்தில் இருந்தவரை நம்ம தெரிஞ்சுக்காமல் பலரும் இருக்கிறோம் அப்படிங்கிறது ரொம்ப கவலைக்குரியது. அதில் ஒரு காட்சி வரும், எத்தனையோ யானைகள் இறந்த யானைகளுக்கு வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணியிருப்பார். அதில் ஒரு போஸ்ட்மார்ட்டம் பண்ணும்போது அந்த புழுக்கள் வந்து குழந்தைகள் மாதிரி இருந்துச்சு அப்படின்னு. அந்த தரிசனங்களை தான் நம்ம இலக்கியத்தின் மூலியமாக தேடிட்டு இருக்கோம். நம்ம காலங்காலமாக ஒன்று பார்த்துட்டு இருக்கிற ஒரு பார்வையை மாற்றி நீ இப்படி பார்க்காதடா, இது தவறு அப்படின்னு சொல்லாது. இதை விட இது இன்னும் அழகானது. புழு அப்படின்னா அருவருப்பு தக்கது, ஆனால் அது தன்னுடைய உணவுக்காக அந்த இறந்து போன யானையினுடைய உடம்புக்குள்ளே ஊறிட்டு இருக்குது, அதுவும் ஒரு குழந்தை தான் அப்படின்னு ஒரு வரி அதுக்குள்ளே எழுதுவார். அந்த மாதிரி இந்த தொகுப்பில் குழந்தை அப்படின்னு சொன்னதை ஒரே ஒரு கவிதையை நிறைவாக சொல்லி இது முடிச்சுக்கிறேன். அம்மாவின் அருகே ஒரு பக்கம் சாய்ந்து இமை மூடி படுத்துறங்கும் குட்டி யானை என்பது காடு எழுதி பார்த்த கவிதை அப்படின்னு முடிக்கிறாங்க. அம்மாவின் அருகே ஒரு பக்கம் சாய்ந்து இமை மூடி படுத்துறங்கும் குட்டி யானை என்பது காடு எழுதி பார்த்த கவிதை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. காடு எழுதி பார்த்த கவிதை கண்டிப்பாக அது யானை தான். ஏன்னா யானை இல்லைன்னா அந்த காடு இல்லை.
அப்படியான யானையை பற்றி நூற்றி ஒரு கவிதைகளில் மஞ்சுளா மேம் வந்து ஒரு குழந்தையாக இருந்து, யானையாக இருந்து, பாகனாக இருந்து, பார்வையாளனாக இருந்து, இந்த கவிதைக்குள்ள கவிஞர் எங்கே இருக்கிறாருன்னெல்லாம் நீ எங்கிருந்து இந்த கவிதையை எழுதுகிறார், அந்த கவிதைக்குள்ள கவிஞர் யாராக இருக்கிறார் அப்படின்னு தேடினாலே பிரமிப்பாக இருக்குது. அப்படியெல்லாம் இருந்து யானையை பற்றிய பெரிய திறப்புகளை எனக்கும் உங்களுக்கும் அளித்த மஞ்சுளாதேவி மேடம் அவர்களுக்கு வந்து மனதார நன்றிகளை சொல்லிக்கொண்டு, ஏன்னா கிட்டத்தட்ட முப்பத்தி நாலு வயசு வரைக்கும் நான் பார்த்த யானை அல்ல, எனக்கு இந்த தொகுப்பு காட்டின யானை. அதனால் இந்த தொகுப்பு உங்களையும் யானை பற்றிய புரிதலை மாற்றியமைக்கும். உங்களோட வாழ்க்கை எங்கேயும் நீங்கள் எங்கே யானை பார்த்தீங்கன்னாலும் இந்த கவிதை தொகுப்புக்குள்ளேருந்து ஏதாவது ஒரு கவிதை உங்கள் கண் முன்னாடி வந்துடும். எல்லா யானைக்கும் கரிய நிறம் அல்ல, மரம் தூக்கும் யானைக்கு ஒரு நிறம், கோவிலில் இருக்கும் யானைக்கு ஒரு நிறம் அப்படின்னு எல்லாம் எழுதுறாங்க. இதெல்லாம் இது நீங்கள் வாசிட்டிங்கன்னா வாழ்க்கை ஃபுல்லாக வா யானை எங்கே பார்த்தீங்கன்னாலும் மஞ்சுளா தேவி மேடம் வந்து அந்த யானையின் மேலே அம்பாரத்தில் உட்கார்ந்து வர்ற அந்த காட்சி வந்து உங்கள் கண்ணுக்குள்ளே வந்துடும். அந்த அளவுக்கான ஒரு ஆகச்சிறந்த தொகுப்பு இது. இந்த தொகுப்பை எனக்கு அறிமுகம் செய்ய இந்த நல்வாழ்ப்பை முதல் முதல்ல கூப்பிட்டு கதிரவன் சார் சொன்னார். அவருக்கு வந்து ரொம்ப நன்றி. ஏன்னா அந்த தொகுப்பை பற்றி பேசுறதுக்கு கேட்டார், ரமேஷ் பேசுகிறியா அப்படின்னாரு. எந்த மறுப்பும் சொல்லாமல் நான் வாங்கினது ஒரு பேரதிர்ஷ்டம்னு நினைக்கிறேன். ஒரு நல்ல ஒரு தொகுப்பை இங்கே வந்து அறிமுகம் செய்து வச்ச மனநிறைவோடு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மகிழ்ச்சி.